சுத்திகரிக்கப்பட்ட சுகாதாரமான குடிநீரை இலவசமாக நம்ம மக்களுக்கு கொடுக்கிறோம். இது இலவசம், சுத்திகரிக்கப்பட்டது குடிநீர் இலவசம். தண்ணீர் விற்பனை செய்வது தடை விதிக்கிறது. இதுக்கு முன்னாடி வித்தவனை சிறைப்படுத்தி வித்த காசையெல்லாம் பறிக்கிறது. அவனிடத்திலே கேட்பது, தாயின் மாரிலே பால் குடிப்பது இயற்கை, அந்த மாரையே அறுத்து ரத்தம் குடிப்பது கொடுமை அல்லவா? அந்த கொடுமையை செய்தவன் நீ, உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீயே சொல், என்ன செய்யலாம்? ஐயா என்னை விட்டுருங்க, பொழைச்சுக்க. பொழைச்சுக்கிற எவ்வளவு சம்பாரிச்ச? பல ஆயிரம் கோடி. பாதியை கொடுத்துட்டீன்னா வெளியே இருக்கலாம், நானா எடுத்துட்டா உள்ளே இருக்கலாம். என்ன செய்யலாம்? அது கொடுத்துருவான். உயிருக்கு தானே பயப்படுறான் எல்லாரும், அது கொடுத்துருவான். அப்படி எல்லாரையும் பட்டியல் ஒரு அது ஒரு பட்டியல் தனியா இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணோம்னா வரியே போடாம மக்கள்கிட்ட பதினூறு ஆண்டுகளுக்கு நல்லா நிர்வாகம் பண்ணலாம். எல்லாருக்கும் கல்வி இலவசம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருந்தா போதுமா எல்லாருக்கும் கல்வி இலவசமா கொடுக்க? சாராயம் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு விற்கிது, டாஸ்மார்க் மட்டும். அது இந்த பொங்கலுக்கு விலை கூடும்ன்றாங்க. தீபாவளிக்கு எழுபது கோடி லாபம் கூடி இருக்கு. அப்படின்னா லாபம் எப்படி கூடி இருக்கு? குடிகாரன் டெவலப் ஆயிருக்கான், வளர்ந்திருக்கான், கூடி இருக்குது. இப்ப இந்த பொங்கலுக்கு வரும். போன பொங்கலுக்கு இருநூத்தி முப்பது கோடிக்கு விற்ற வியாபாரம் இந்த பொங்கலுக்கு ஐம்பது கோடி கூடி இருக்குது அப்படின்னு வரும். செய்தித்தாள் வரும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கிறீங்க, நான் சொல்றது நடக்குதா இல்லையா? வேணா இவன் சொல்லிட்டானே வேணா போடாம மறைக்கலாமே ஒழிய கட்டாயமா போடும். அப்ப எப்படி இருக்கு? அப்ப எனவே எனது அன்பு மக்கள், இது எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு வலிமேற்று நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு வலிமையை தாருங்கள். உங்களை நம்பித்தான் எந்த தைரியத்தில் இந்த கட்சியை தொடங்கினோம். எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த கட்சியை தொடங்கினோம். வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி ஆள வைத்து வாழ வைத்து அழகு வார்த்த எனது இனம் பெற்ற பிள்ளைகளுக்கு, உடன் பிறந்தார்களுக்கு வாக்களித்து அவர்களை வலிமை மிக்க அரசியல் சக்தியாக மாற்றுவார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த அரிய வரலாற்று பணியை செய்ய உங்கள் பிள்ளைகள் களத்திற்கு வந்தோம். எனவே எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள், நாங்கள் கொண்ட நம்பிக்கையை பாலடித்து வீணடித்து விடாத எனது அருமை உறவுகள், எங்களை வலிமை மிக்க ஒரு அரசியல் சக்தியாக மாற்றுங்கள். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. ஏன் திராவிட கழகங்களுக்கு, திராவிட கட்சிகளுக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி இருக்கவே முடியாது.